ஓம் பழனி முருகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் ஏன் நான் உன் கண்ணில் பட வேண்டும் என்று யோசித்து பார்த்தாயா? ஏன்னா உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் சந்தோஷத்தை பார்க்கப் போகிறாய் தங்கமே. இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரச் செய்யப் போகிறேன். சோகமாக இருக்க வேண்டாம், வேண்டாம், அனைத்தும் சரியாகப் போகிறது. உனக்கு தேவையில்லாத இதெல்லாம் அகற்றிவிட்டு உனக்கு தேவையானதை இந்த பழனி முருகன் தரப்போகிறேன். ஒரு பிரச்சனைக்காக நீண்ட நாள் என்னிடம் வேண்டிக் கொண்டே இருந்தாய், கவலைப்படாதே. உன் பிரச்சனை தீர்க்க இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கு பதில் கூறப்போகிறேன். நல்ல செய்தியாக வந்து சேரப்போகிறது. வெற்றிகரமாக இந்த நாள் அமைந்துள்ளது. உனக்கு புத்துணர்வை பெறப்போகிறாய். இதனால் உன் கஷ்டம் தீர்ந்துவிடும் தங்கமே. நிம்மதியாக இருக்கப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்து எவ்வளவோ வருடங்களாகிவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட வேதனையெல்லாம் கொஞ்ச நஞ்சம் இல்லை, அதை எடுத்துச் சொல்ல முடியாது. அந்த வாழ்க்கை நரகமாகிவிட்டது என்று நடுங்கிக் கொண்டிருந்தாய். நம் வாழ்க்கையில் திருப்பமே வராதா என்ற அளவுக்கு கஷ்டத்தில் ஊறிக்கொண்டிருந்தாய். உன் கஷ்டம் தீர எல்லாம் தீர வேண்டுமென்றால் ஒரே ஒரு முறை என்னை காண பழனிக்கு வந்து என்னை பார். உன் மனதில் இருக்கும் வேதனைகளை காணாமல் போகச் செய்து விடுவேன். பூ போல் உன் மனதை மாற்றி சந்தோஷத்தை உன் மனதில் முற்றிலுமாக விதைக்கச் செய்வேன். உன் தலையெழுத்தை மாற்றி உன் வாழ்க்கையில் இன்பத்தை காணச் செய்வேன். ஒரே ஒரு முறை பழனி முருகன் அருளால் நான் நன்றாக இருப்பேன் என்று மட்டும் பதிவு செய். யாம் இருக்க பயமேன் தங்கமே. நான் நன்றாக இருப்பேன் என் பழனி முருகன் அருளால் என்று மட்டும் பதிவு செய். செல்வமே, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் என் கூட என் பழனி முருகன் இருக்கிறார் என்பதை நம்புகிறாய் தானே தங்கமே. எதற்கு கவலைப்படுகிறாய்? மற்றவர்கள் ஏமாற்றினால் உனக்கென்ன? நல்லது செய்வது உன் குணம், அவ்வளவுதான். நீ நல்லது மட்டும்தான் நினைக்கிறாய். நீ யாரையும் ஏமாற்றவில்லை. அடுத்தவர்கள் ஏமாற்றினார்கள் ஏமாற்றினால் அவர்கள் அந்த பலனை அனுபவிப்பார்கள். மாறாக நீ ஏன் குழப்பம் குழப்பமடைந்து கொண்டிருக்கிறாய்? வேண்டாம். உன் முகத்தில் நான் சிரிப்பை மட்டும்தான் பார்க்கணும், அதை மட்டும்தான் நிரந்தரமாக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ நினைத்த காரியத்தை கைகூடி வரச் செய்வேன். நம்பிக்கையோடு மனதார வணங்கு, இந்த பழனி முருகனை வணங்கு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ விரும்பிய நல்ல செய்தி உன்னை தேடி வரச் செய்வேன்.
நினைத்த காரியம் ஜெயமாகும். இந்த பழனி முருகனின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு தங்கமே. என் தரிசனம் என்று கிடைத்து விட்டது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. உன்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்ற எல்லைகள் இல்லவே இல்லை. எல்லைகள் எல்லாம் கற்பனை. உன்னால் முடியும் என்று எவ்வளவுக்கு அவ்வளவு முடிக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது செஞ்சுக்கிட்டே இரு. நீ ஏன் ஆச்சரியப்படும் அளவுக்கு அனைத்தும் கிடைக்கப் பெறுவாய். ஆம் தங்கமே, நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. நீ என்ன நினைக்கிறாயோ அதை செய். நான் உன் கூடவே நான் வந்து கொண்டிருப்பேன். ஆனால் நடந்ததை நினைத்து மட்டும் வருத்தப்படக்கூடாது. எல்லோரும் கைவிட்டு விட்டால் என்ன, நான் இல்லையா உனக்கு? என் கரம் உன்னை நோக்கி வந்து விட்டது. அதனால் தான் என் பிள்ளைக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னேன். நீ கேளாத செல்வத்தை கொடுக்கப் போகிறேன், புகழை தரப்போகிறேன், முகம் மலரப் போகிறாய், ஆனந்தப்படப் போகிறாய், பூரிப்படையப் போகிறாய். என் முருகன் என் கூடவே இருக்கப் போகிறாய். அதை மற்றவர்களுக்கும் நீ சொல்லப் போகிறாய். என் முருகன் என்னோடு தான் இருக்கிறார், எனக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறார், என் கஷ்டத்தை தீர்த்து கொண்டிருக்கிறார், இன்னும் எனக்கானதை செய்வார் என்று மற்றவர்களிடம் நீயே சொல்லப் போகிறாய் தங்கமே. மனதை ஆனந்தமாக வைத்துக்கொண்டு நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். முருகா வெற்றியை தரச் செய்வார் என் முருகா என்று மட்டும் நம்பு. பல நாட்களாக இழுத்தடித்த சில விஷயங்கள் எல்லாம் நடந்து முடியப் போகிறது. துன்பத்தை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருந்தாய். நல்ல மாற்றங்கள் இனி கிடைக்கப் போகிறது. உனக்கு முருகன் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். நான் கொடுக்கப் போகும் நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கவலையையும் போக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இருக்கிறாய் தானே? நம்பிக்கையோடு இருக்கணும். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கவலைப்படக்கூடாது. குன்றின் மேல் உன் பழனி முருகன் காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறேன். உன்னுடைய புகழும் குன்றளவுக்கு உயர்ந்து காணப்போகிறது. பயப்படாதே, பயத்தை தவிர்த்துக்கொள். தைரியமாக வா, என்னிடத்தில் வா, பழனி முருகனிடம் வா. பழனியிலிருந்து தான் கூறுகிறேன், நிச்சயம் நீ நினைத்ததை நான் செய்து தருவேன் என்று. ஒரு சில விஷயத்தை நல்லபடியாக முடித்து தருவேன் என்று நான் வாக்கு கொடுக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில், இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. சந்தோஷமான செய்தியாக இருக்கும். உன் மனம் குளிரும் அளவிற்கு நல்ல செய்தியாக இருக்கும். பழனி முருகன் என்றால் சும்மாவா? என் முருகன் என்று சொல்வாய், மார்தட்டி சொல்வாய்.
ஒருபோதும் உன்னை கைவிடவே மாட்டேன் தங்கமே. உனக்காகவே நான் இருக்கிறேன். உனக்காகவே அனைத்தையும் செய்வேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக யோசித்தால்தான் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் உனக்கு. வேறு எந்த குறுக்கீடும் வந்தாலும் பயப்படாதே. அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு இந்த பழனி முருகன் இருக்கும்போது வேறு எதுவும் தேவையில்லை, வேண்டாம். இந்த முருகனை நம்பினோரை கைவிட மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் இந்த நிமிடம் நீ நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எப்படி நான் ஏமாற்றுவேன்? இன்னும் ஒரு மணி நேரத்தில் பார்த்தங்கமே, உனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் கிடைக்கப் போவது எவ்வளவு முக்கியம் என்று உனக்கு தெரியும். அதை எப்படி நான் தராமல் இருப்பேன்? நம்பிக்கையோடு இரு, நான் தருகிறேன். நீ நினைத்தது சரியான வேண்டுதல், அதைத்தானே நிறைவேற்றி தரப்போகிறேன். யோசிச்சு யோசிச்சு நீயும் வேலை பார்க்கிறாய். உனக்கு துணையாக உன் முருகன் வேறு நான் கூடி இருக்கும்போது வேறு எதற்கும் பயப்படவே தேவையில்லையே. நீ கண்கலங்கவே தேவையில்லை. மனம் தளராமல் இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கச் செய்வேன். கவலைப்படாதே. இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. பழனி ஆண்டவரே போற்றி போற்றி.